எங்கள் அண்ணாவோட வண்டியில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அந்த வண்டி அவங்களே ஆக்குபை பண்ணிட்டாங்க. அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்து நான் ஒரு தடவை கூட எங்கள் அண்ணா கூட அந்த வண்டியில் போனது கிடையாது சார்.
ஓ!
அதுக்கு ஏதாச்சும் பாசிபிள் ஆனால் கூட எங்கள் அண்ணா எங்களோட எங்கள் பெரியம்மா பையனை கூட்டு வந்து என்னைய கூட்டு போக சொல்லுவான். ஆனால் அவங்க ரெண்டு பேர் தான் ஒன்றா வண்டியில் போவாங்க.
அந்த அளவுக்குலாம் இல்லை சார்.
ஆ.
மேரேஜுக்கு முன்னாடிலாம் எங்கள் அண்ணா எனக்கு வண்டி ஓட்ட கற்றுக் கொடுக்குறது, இந்த மாதிரி டைம் வண்டியிலே நிறையா ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஆ.
இப்போ அப்படிலாம் இல்லை. கார் கூட முன்னாடி நான் தான் மகாராணி மாதிரி ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு இருப்பேன். இப்போ பின்னாடி தான் சார் உட்கார வைக்கிறாங்க.
ஆ. ஓ! கார்ல ஒரு நாள் இப்ப கேஷுவலா அந்த பொண்ணு முன்னால உட்காந்துக்கட்டுமே!
சார் அப்படி இல்லை சார். காரில் போகிறோம் இது வரைக்கும் நம்ம வந்து அந்த மாதிரிலாம் வீட்டிலலாம் கார்லலாம் கூட்டிகிட்டு போனதெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் போனால் ட்ரெயின் பஸ் இப்படி தான் போயிருக்கோம்.
சரி.
ஃபஸ்ட் டைம் சரி இவர் கூட்டிகிட்டு போகிறாரு, கார் இருக்குது நம்ம போகிறோம் அப்படின்னா சரி நம்ம வீட்டுக்காரோட ஃபஸ்ட்டு உட்காந்து போகலாம் அப்படின்னு முன்னாடி உட்காந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே உள்ள ஒரு ஆசை இருக்கும். ஸோ நம்ம ஒரு ரெண்டு தடவை போகும்போது சரி நம்மளும் முன்னாடி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்துடுறது.